Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
பன்னிரெண்டாவது ipl தொடருடைய இன்னைக்கு மேட்ச்ல chennai super kings அணி மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிகள் வந்து மோத இருக்காங்க. இந்த போட்டி சென்னையில் இருக்க சேப்பாக்கம் மைதானத்தில் வந்து நடைபெற இருக்கு. இது வரைக்கும் நடந்த ஐந்து போட்டிகளிலுமே கொல்கத்தா மற்றும் சென்னை அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு டீமுமே நான்கு போட்டிகள்ல வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த சமயத்தில் இந்த ரெண்டு டீமுமே இன்னைக்கு வந்து மோத போறாங்க அப்படின்ற போது கண்டிப்பாக இந்த மேட்ச் வந்து ரொம்பவே விறுவிறுப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டு வருது. இந்த மேட்ச் வந்து சென்னையில் நடக்கிறது கண்டிப்பாக சென்னை டீமுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சென்னை பிச்சை பொறுத்த வரைக்கும் பவுலர்ஸ், அதுலேயும் குறிப்பாக ஸ்பின்னர்ஸ்க்கு வந்து ரொம்பவே சாதகமாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக சென்னை டீமில் வந்து நிறைய ஸ்பின்னர்ஸ் இருக்கிறதுனால கண்டிப்பாக பவுலிங் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். என்னதான் சென்னை டீமுடைய பவுலிங் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருந்தாலும் கொல்கத்தா டீமை பொறுத்த வரைக்கும் ஆல்ரவுண்டரான Russell வந்து ஒரு பயங்கரமான ஃபார்மில் இருக்காரு. ஸோ கண்டிப்பாக அவர் இந்த மேட்ச்சில் ரொம்பவே டஃப் கொடுப்பாரு அப்படின்னே சொல்லலாம். சென்னை டீமை பொறுத்த வரைக்கும் இம்ரான் தாஹிர், ஹர்பஜன் சிங், அதுக்கப்புறமா சாண்ட்னரும் இன்னைக்கு மேட்ச்சில் விளையாட நிறைய சான்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கொல்கத்தா டீமை பொறுத்த வரைக்கும் ஸ்பின்னர்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பியூஷ் சாவ்லா, அதுக்கப்புறமா குல்தீப் யாதவ் இருக்காரு. ஸோ கண்டிப்பாக ரெண்டு டீம்லேயுமே ஸ்பின்னர்ஸ் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி சென்னை டீமை பொறுத்த வரைக்கும் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஷாஹர், அதுக்கப்புறமா தாகூர், அதுக்கப்புறமா லாஸ்ட் மேட்ச்சில் வந்து ஸ்காட்டு விளையாண்டுருக்காரு. ஸோ அவரு அவருக்கு பதிலாக இந்த மேட்ச்சில் வந்து சாண்ட்னர் சேர்க்கப்படலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டு வருது. Russell ஐ சமாளிக்கிறதுக்காக நம்ம Thala Dhoni சாண்ட்னரை சேர்ப்பாரு அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் தற்போது வெளியாகிருக்கு. சென்னை டீமை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய மைனஸ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக ஓப்பனிங் அப்படின்னு சொல்லலாம். சென்னை டீமுடைய ஓப்பனிங் வந்து அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை அப்படின்றத வந்து குறிப்பிடத்தக்கது. ஷேன் வாட்சன் அதுக்கப்புறமா அம்பத்தி ராயுடு வந்து அந்த அளவுக்கு சிறப்பாக பெர்ஃபார்ம் பண்ணல. இதனால லாஸ்ட் மேட்ச் வந்து டூப்ளிசஸை வந்து இறக்கி விட்டாங்க. அவர் ஓரளவுக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாரு. அதே சமயம் கொல்கத்தா டீமை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் தான் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கொல்கத்தா டீமை பொறுத்த வரைக்கும் ஓப்பனிங் பேட்ஸ்மேனா கிறிஸ்லின், அதுக்கப்புறமா சுனில் நரேன் வந்து களமிறங்குறாங்க. ரெண்டு பேருமே ரொம்பவே அதிரடியாக விளையாடுவாங்க அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்கது. ஸோ சீக்கிரமாகவே சென்னை டீம் வந்து விக்கெட் எடுத்துட்டா கண்டிப்பாக இன்னைக்கு மேட்ச்ல வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. கொல்கத்தா டீமை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் லைனப் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கிறிஸ்லின், சுனில் நரேன், ராபின் உத்தப்பா, அதுக்கப்புறமா Dinesh karthik, Russell, அதுக்கப்புறமா சுப்மன் கில் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ரொம்பவே ஸ்ட்ராங்கான பேட்ஸ்மேன்ஸ் தான் இருக்காங்க. அதுலேயும் Russell, அதுக்கப்புறமா Dinesh karthik, சுனில் நரேன் எல்லாமே பயங்கரமான ஃபார்ம்ல இருக்காங்க அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்கது. ஸோ அவங்களுடைய விக்கெட்ஸ் எடுக்கிறது வந்து இன்னைக்கு ரொம்பவே டஃப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் வந்து இன்னைக்கு மேட்ச் நடக்க போகுது அப்படின்றதுனால பவுலிங்க்கு தான் அந்த பிச் வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் இறங்குறவங்க நூற்றி எழுபதுக்கு மேலே எடுத்தால் கண்டிப்பாக வின் பண்ணுற சான்ஸ் வந்து நிறையா இருக்குது அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இன்னைக்கு வின் பண்ண போகிற டாஸ் வந்து ரொம்பவே ஒரு குரூஷியலான டாஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. சென்னை, கொல்கத்தா அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு டீமுமே இன்னைக்கு வந்து யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க தான் பாயிண்ட் டேபிளில் வந்து முதலிடத்தை பிடிக்க போகிறாங்க.
ஸோ கண்டிப்பாக இன்னைக்கு மேட்ச் வந்து ரொம்பவே விறுவிறுப்பாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ரெண்டு டீமுமே ஈக்குவலான ஸ்ட்ராங்கான ஒரு டீம் தான் அப்படின்றதுல எந்த சந்தேகமே கிடையாது. ஸோ இன்னைக்கு Russell ஐ வந்து நம்ம தலை தோனியுடைய டீம் வந்து சமாளிக்குமா அப்படின்றத வந்து இன்னைக்கு பொறுத்து இருந்தால் பார்க்கணும். சரி, இப்போ இன்னைக்கு சேப்பாக்கம் மைதானத்தில் நடக்க போகிற chennai super kings அணி மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கிடையிலான மேட்ச்சில் எந்த டீம் வந்து வின் பண்ணுவாங்க, அதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் எந்த டீமுக்கு வந்து உங்களுடைய சப்போர்ட் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.